நாயகன் படத்திற்கு பிறகு மணிரத்னம் கமல் காம்போவில் உருவாக்கும் படம் தக்லைஃப். இப்படம் குறித்த அறிவிப்பு வெளியான முதல் நாளே படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கிறது. மேலும் இப்படத்தில் முன்னதாக துல்கர் சல்மான், ரவி மோகன் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் கால்ஷீட் பிரச்சனையால் இருவரும் இப்படத்தில் விலகினர். இதைத் தொடர்ந்து இப்படத்தில் சிம்பு நடிக்க கமிட்டானார். மேலும் இப்படத்தில் சிம்பு, த்ரிஷா, அபிராமி உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர். மேலும் தக்லைஃப் படத்தின் படப்பிடிப்பு முடிந்து ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. தக்லைஃப் படம் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக கடந்த மாதம் அறிவித்தது. இதைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து படக்குழு வீடியோ ஒன்றை வெளியிட்டது. அதில் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் தெரிவிக்கப்படும் என குறிப்பிட்டிருந்தது. அதன்படி இன்று காலை ஜிங்குச்சா என்ற பாடல் வெளியிட உள்ளனர். இந்த நிகழ்வில் கமல்ஹாசன், சிம்பு, மணிரத்னம், ஏ ஆர் ரகுமான் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வில் கமல்ஹாசனும் சிம்புவும் ஒரே மேடையில் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது சிம்பு, நான் எந்த மாதிரி படங்களில் நடிக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறீர்கள் என கமலிடம் கேட்பார். அதுக்கு தக்லீஃப் தரும் வகையில் கமல்ஹாசன் பதிலளித்திருப்பார். அதாவது, முதலில் நீங்கள் மேன்மேலும் நிறைய படங்களில் நடிக்க வேண்டும், அதற்கு முன்பு என்னுடன் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என சூசகமாக தக்லீஃப் படத்தில் நடிக்க கமல் சிம்புவிடம் கேட்டிருப்பார். தற்போது இது தொடர்பான வீடியோக்கள் வைரலாகி வருகிறது. இதனை சிம்பு ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். மேலும் சிம்பு படங்கள் எப்போதும் சர்ச்சைகளாகவே நீடித்து வருகிறது. சர்ச்சை இல்லாமல் வெளியான படங்கள் என்றால் அது தக்லைஃப் தான் என விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். தக்லைஃப் படத்தின் ரிலீஸ் தேதி வெளியான நிலையில் அப்படத்தின் முதல் சிங்கிள் பாடலான ஜிங்குச்சா பாடல் இன்று பிற்பகல் வெளியாகிறது. இதனிடையே படத்தின் ஆடியோ ரிலீஸ் எப்போது என்ற தேதியையும் படக்குழு இன்று அறிவித்துள்ளது. ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த அந்த கொண்டாட்டமான நாள் மே பதினாறாம் தேதி என அறிவித்துள்ளனர். ஜிங்குச்சா பாடல் வெளியீட்டின் போது தெரிவித்திருக்கின்றனர். மே பதினாறாம் தேதி சென்னை நேரு ஸ்டேடியத்தில் தக்லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமான முறையில் நடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தக்லைஃப் படத்தில் இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான சம்பவங்களும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்மரில் ரசிகர்கள் கொண்டாட்ட நாளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.